ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொறிக்கடலை பற்றின தகவலும் இன்னைக்கு cauliflower fry எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். cauliflower fry செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பத்து பூடு வந்து நான் தொளி உடைக்காமல் அதை நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக நான் நான் அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். சிக்கன் பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, காரத்துக்கு வத்தல் பொடி, காலிஃப்ளவர் அளவும் எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெந்நி போட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். வெந்நி சூடான உடனே காலிஃப்ளவரை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதில் வந்து போட்டு எடுத்துட்டோம்னா அதில் எதுவும் புழு ஏதாவது கிருமிகள் இருந்ததுன்னா அது போயிடும். அதனால் நான் வெந்நி அடுப்பில் வச்சுருக்கேன். வெந்நி சூடாகட்டும். வெந்நி நல்லா கொதிச்சிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இந்த காலிஃப்ளவரை அதில் போட்டு எடுக்கணும். பாருங்கள், வெந்நியில் முங்குத அளவு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போட்டு எடுக்கணும். இப்போ வெந்நியில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் பொடி எல்லாமே நம்ம கலந்து ஊற வைக்கணும் ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு. பூண்டு மட்டும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பூண்டு அரைச்சி அந்த விழுதை வந்து அதில் சேர்த்துடணும். இஞ்சி பூண்டு விழுது சிலர் சேர்ப்பாங்க. இந்த பூண்டு விழுது மட்டும் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட்டு வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமான டேஸ்ட்டு, இப்படி செஞ்சு பாருங்கள். அதே போல் சிக்கன் பொடி வந்து கடையில் வாங்கின சிக்கன் பொடி தான். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கிடணும். ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிக்கன் பொடியிலேயே காரம் இருக்கிறதுனால இது ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக வத்தல் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா நம்ம கிளறிக்கிடணும். தயிர் ஊற்றி பிசையலாம். அப்படி பேச பெ பிசைஞ்சோம்னா கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கும். அதனால் தயிர் ஊற்றக்கூடாது.
அதே போல் பொரிகடலையை பற்றி தகவல் சொல்கிறதா இருந்தேன். பொரிகடலை வந்து நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளையிலேருந்தே ஸ்நாக்ஸ் மாதிரி அதை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா உடல் வந்து நல்லா அந்த பிள்ளைங்களோட உடல் வளர்ச்சிக்கு வந்து நல்லா உறுதுணையாக இருக்கும் பொரிகடலை. அதே போல் தசை வளர்ச்சிக்கும் பொரிகடலை வந்து அவ்வளோ ஒரு உதவியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்கலை, தண்ணியோ தயிரோ எதுவுமே சேர்க்கலை. ஆனால் ஈரப்பசம் பதம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, இதிலே தான் ஊறணும். அதுபோல் கார்ன்ஃப்ளவர் மாவோ அரிசி மாவோ கடலை மாவோ எதுவும் நான் சேர்க்கலை. இது சிம்பிளாக செய்கிறது. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு ஊறட்டும். உப்பு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். சட்டி காஞ்சதும் எண்ணெயை ஊற்றிடுவோம். இப்போ பத்து இருபது நிமிஷம் ஆயிட்டு பொரிச்சிடணும். பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடட்டும். காஞ்சதும் நம்ம காலிஃப்ளவரை பொ பொரிச்சிருவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு காலிஃப்ளவரை எடுத்து போட்டுருவோம். அதே போல் குழந்தைகளுக்கு வந்து பொரிகடலை நம்ம வந்து கொடுத்துட்டு வாரது வந்து உடல் வளர்ச்சி மட்டும் இல்லாமல் எலும்புகள் வளர்ச்சிக்கும் நல்லா பயன்படுது. சின்ன பிள்ளைங்க வந்து பொரிகடலையே தனியாக சாப்பிட்றதுக்கு விரும்பலை அப்படின்னா நல்லா கடைகளில் வந்து கடலை பொரிகடலை உருண்டை அப்படின்ட்டு இருக்கும். அது வந்து கருப்பட்டி சேர்த்து கருப்பட்டி பாகில் வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீடுகள்லேயே பொரிகடலையை வந்து கருப்பட்டி பாகில் வந்து பொரிகடலை சேர்த்து நல்லா உருண்டையாக நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்சி கொடுக்கலாம். இது வந்து பிள்ளைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு நல்லா உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் எடுத்திருக்கு, அடுத்தால போடணும். அதே போல் குழந்தைகளுக்கு வந்து பொரிகடலையை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுத்துக்கிட்டே வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். தொற்று நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தியும் அந்த பொரிகடையில் அந்த சத்து பொருளும் பொரிகடலையில் இருக்குது. அதனால் பொரிகடலை வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஸ்நாக்ஸு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
கொஞ்சம் பொரிஞ்சதும் எடுத்துருவோம். அதே போல் பெரியவங்களுக்கு வந்து இரத்த அழுத்தம் வந்து ஒரு சிலருக்கு வந்து ப்ரெஷர் இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து நம்ம பொரிகடலையை அடிக்கடி கொடுத்துட்டு வந்தோம்னா, அப்படி இல்லாட்டி இது சில நேரங்களில் வந்து இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது பொரிகடலையை கொடுத்தோம்னா, சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த இரத்த அழுத்தம் வந்து சமநிலைக்கு வரும். நல்லா டக்குன்னு சரி பண்ணுறதுக்கு வந்து அதில் உள்ள மருத்துவ தன்மை வந்து பொரிகடலை கடையில் கடலையில் இருக்குது. அதே போல் புற்றுநோய் கேன்சரை வந்து நிறைய குணப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த பொரிகடலையில் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். இதே மாதிரி இருக்கும்போது நம்ம பொரியலை இந்த ஃப்ரை பண்ணதை எடுத்துடணும். பாருங்கள், cauliflower fry ready ஆயிட்டு. இதே போல் உங்கள் வீடுகள்லையும் செய்து கொடுங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சிம்பிளாக டக்குன்னு செய்திடலாம். இதே போல் செய்யுங்க. அதே போல் இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.